தமிழக பாஜக தலைவர் annamalai Tamilnadu முழுவதும் என் மண் என் மக்கள் என்ற பெயரில் நடைபயணம் மேற்கொண்டு ஆங்காங்கே பிரச்சாரம் செய்து வருகிறார். அந்த வகையில் dharmapuri மாவட்டத்தில் நடைபயணம் மேற்கொண்ட அவர் பொம்மிடி வழியாக பாப்பிரெட்டி பகுதிக்கு சென்றார். அங்கிருந்து பி பள்ளிப்பட்டியில் உள்ள லூர்து அன்னை மேரி தேவாலயத்திற்கு செல்ல முற்பட்டார். ஆனால் annamalai தேவாலயத்திற்கு வருவதை அறிந்த அங்கிருந்த கிறிஸ்தவ இளைஞர்கள் ஏராளமானோர் உடனடியாக அங்கு கூடினர். பின்னர் annamalai யை தேவாலயத்திற்குள் வருவதை தடுத்த அந்த இளைஞர்கள், நீங்கெல்லாம் இங்க வரக்கூடாது, வந்த வழியிலேயே திரும்பி போங்க என கூறினர். இதை கேட்ட annamalai யுடன் வந்திருந்த பாஜகவினர் ஆத்திரமடைந்து அவர்களை தாண்டி செல்ல முயன்றனர். அப்போது அவர்களை தடுத்து நிறுத்திய annamalai, அண்ணே, நான் சர்ச்சுக்கு வருவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கண்ணே என கேட்டார். அதற்கு அங்கிருந்த இளைஞர்கள், மணிப்பூரில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களை கொன்னு குவிச்சாங்களே, அப்ப எங்க போனீங்க? சர்ச்சுகளை இடிச்ச போது ஏன் பாஜக கண்டனம் தெரிவிக்கல? அங்கிருந்த கிறிஸ்தவ மக்களுக்கு ஏன் நீங்க ஆதரவு கொடுக்கல என சரமாரியாக கேள்வி எழுப்பினார். அதற்கு பொறுமையாக பதிலளித்த annamalai, அண்ணே, மணிப்பூரில் நடந்த பிரச்சனை வேற, இரண்டு சமூகத்திற்கிடையே நடக்கிற சண்டை, ரெண்டு தரப்பிலுமே கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, இந்துக்களும் இருக்காங்க, அதுக்கும் மதத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. திமுக காரங்க தானே அதுக்கு மதசாயம் பூசுறாங்க, அது உண்மை இல்லை என கூறினார். அப்போது அங்கிருந்த இளைஞர், யாரு இங்க மத அரசியல் பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க கிளம்புங்க, இது என் ஊரு, என் மாதா, நீங்க இங்க வரக்கூடாது, எங்க மாதாவுக்கு நீங்க மாலை போடக்கூடாது, வெளியே போங்க என கொந்தளித்தார். இதுவரை அமைதியாக பதிலளித்த annamalai சட்டென கோபத்தின் உச்சத்திற்கு சென்றார். ஹலோ மிஸ்டர், இது என்ன உங்களோட சர்ச்சா? உங்க பேர்ல இந்த சர்ச் இருக்கா? எல்லாத்துக்கும் எல்லா கோயிலுக்கும் போறதுக்கு உரிமை இருக்கு, தெரியுமா தெரியாதா? நீங்க யாரு என்ன சர்ச்சுக்கு போக கூடாதுன்னு சொல்றதுக்கு? என்ன கூட்டமா வந்தா பயந்துருவேன்னு நினைக்கிறீங்களா? இப்போ இங்க பத்தாயிரம் பேரை நான் வர வச்சு காட்டட்டா? அத்தனை பேர் வந்தா என்ன செய்ய முடியும் உங்களால? நான் மாதாவுக்கு மாலை போடாம இங்கிருந்து போக மாட்டேன், உங்களால முடிஞ்சதை பண்ணிக்கோங்க, என்ன பூச்சாடி காட்டுறீங்களா என கூறியவாறே சர்ச்சுக்குள் செல்ல முயன்றார் annamalai.
சர்ச் உங்க பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இருக்கா? இந்த பட்டா உங்க பேர்ல இருக்கா? கோயில் பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இல்ல, கோயில் யாரு பேர்ல இல்ல, எல்லா மக்கள் வர உரிமை இருக்கு. தடுக்கிறவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப நான் பத்தாயிரம் பேருக்கு கொண்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேருக்கு கொண்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேருக்கு கூட்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேருக்கு கூட்டு வந்து இங்க தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா?
இதுவரை அமைதியாக பதிலளித்த annamalai சட்டென கோபத்தின் உச்சத்திற்கு சென்றார். ஹலோ மிஸ்டர், இது என்ன உங்களோட சர்ச்சா? உங்க பேர்ல இந்த சர்ச் இருக்கா? எல்லாத்துக்கும் எல்லா கோயிலுக்கும் போறதுக்கு உரிமை இருக்கு, தெரியுமா தெரியாதா? நீங்க யாரு என்ன சர்ச்சுக்கு போக கூடாதுன்னு சொல்றதுக்கு? என்ன கூட்டமா வந்தா பயந்துருவேன்னு நினைக்கிறீங்களா? இப்போ இங்க பத்தாயிரம் பேரை நான் வர வச்சு காட்டட்டா? அத்தனை பேர் வந்தா என்ன செய்ய முடியும் உங்களால? நான் மாதாவுக்கு மாலை போடாம இங்கிருந்து போக மாட்டேன், உங்களால முடிஞ்சதை பண்ணிக்கோங்க, என்ன பூச்சாடி காட்டுறீங்களா என கூறியவாறே சர்ச்சுக்குள் செல்ல முயன்றார் annamalai.
சர்ச் உங்க பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இருக்கா? இந்த பட்டா உங்க பேர்ல இருக்கா? கோயில் பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இல்ல, கோயில் யாரு பேர்ல இல்ல, எல்லா மக்கள் வர உரிமை இருக்கு. தடுக்கிறவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப நான் பத்தாயிரம் பேருக்கு கொண்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேருக்கு கொண்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேருக்கு கூட்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேருக்கு கூட்டு வந்து இங்க தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா?
அவர்களை தடுத்து நிறுத்த முயன்ற இளைஞர்களை அங்கிருந்த போலீசார் லேசான தடியடி நடத்தி கலைத்தனர். இந்த நிலையில் அவரை தடுத்து நிறுத்தியது திமுகவை சேர்ந்த சிலர்தான் என பலர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வருகின்றனர். திமுக இளைஞரணியில் இருக்கும் ஒரு நபர்தான் annamalai யை dharmapuri யில் தடுத்து நிறுத்தியுள்ளார் என கூறி அவரது புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வரும் பாஜகவினர் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வருகின்றனர்.